கல்வி சேவை என்பது ஒரு சமூக சேவை. ஸோ அந்த கல்வி சேவையை செய்கிறவங்க சமூக சேவை செய்கிறவங்க, சமூக சேவகர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது போன்று பள்ளிக்கூடத்தை நடத்துபவர்கள் சமூக சேவகர்கள் அல்ல, சமூக விரோதிகள் நம்ம சொல்லணும். என் அன்பார்ந்தவர்களே, ஒரு பள்ளிக்கூடத்தில் நம்ம குழந்தைகளை போய் சேர்க்குறோம். நான் ஏற்கனவே சொன்னேன், நார்மலாக ஒரு நல்ல பள்ளிக்கூடமாக இருந்தால் பதினஞ்சு ஆண்டுகள் அதே பள்ளிக்கூடத்தில் படிப்பாங்க. எத்தனையோ ஹோப்பு, எத்தனையோ விதமான எதிர்பார்ப்புகளோடு சேர்க்குறோம். எல்லாருமே படித்த பெற்றோர்கள் இல்லை, சாதாரண ஃபேமிலி பெற்றோர்கள் இருப்பாங்க. சில பள்ளிக்கூடங்களில் அவங்க எதிர்பார்த்த விளைவு வராமல் போகலாம். பாதிக்கப்பட்ட பெற்றோர்களை அவங்க போயிட்டு ஸ்கூலில் போய் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்த ஒரு ஆடியோ மெசேஜை போடுறேன், அதை கேளுங்க.
பையன் வந்து திருவள்ளூரில் சிபிஎஸ்சி ஸ்கூல் பெரிய ஸ்கூலில் படிக்கிறான். ஆறாம் கிளாஸ் படிக்கிறான். கடந்த மூணு வருஷமாகவே மார்க் ரொம்ப கம்மியாக எடுத்துன்னு இருக்கான். நாங்கள் போய் பிரின்ஸிபாலை போய் பார்த்தா, இந்த மாதிரி நாங்கள் என்ன சார் சொல்லி கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ மார்க் கம்மியாக எடுக்கிறானே குழந்தைன்னு கேட்டதுக்கு, நீங்கள் வேணால் சொல்லிக் கொடுங்க மேடம் வீட்டில், இல்லைன்னா உங்களால் முடியலனா TC வாங்கிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் TC வாங்கிட்டு போகிறதுக்கு என்னத்துக்கு சார் இவ்வளோ ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கணும்? நாங்கள் சரி கரஸ்பாண்டை போய் பார்க்கலான்னு போனால் இருந்துகிட்டே பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ ஃபீஸ் கட்டி படிக்க வச்சுட்டு என்ன பண்ணுறது சார் நாங்கள்?
என்ன கேட்டிங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க குழந்தை ஆறாம் கிளாஸோ ஏதோ படிக்கிறாங்க. கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக ஸ்டாண்டர்ட் ரொம்ப குறைஞ்சி போச்சு, மார்க் குறையுது. அவங்க போயிட்டு பிரின்ஸிபலை மீட் பண்ணுறாங்களாமா. முதல்ல பிரின்ஸிபல் என்ன சொல்கிறாங்க, அவ்வளோதான் எங்களால் முடியும், இதுக்கு மேலே முடியாது, நீங்கள் வீட்டில் பாடம் சொல்லிக் கொடுங்க, அப்படி இஷ்டம் இல்லைன்னா TC வாங்கிட்டு போடுங்க. அந்த பிரின்ஸிபல் அப்படி சொல்லிட்டாங்களன்னா அடுத்த கட்டம் என்ன, அந்த கரஸ்பாண்டண்ட்டை போய் பார்க்கணும். சரி, கரஸ்பாண்டண்ட்டை பார்க்கணுன்னு பார்த்தா அவர் ஸ்கூலுக்குள்ளே இருந்துகிட்டே இல்லைன்னு சொல்லிடுறாங்கன்னா உள்ளேயும் அலோவ் பண்ணுறதில்லை. இதுதான் அவங்களுடைய ஒரு பிரச்சனை. என்ன செய்யலான்னு கேட்குறாங்க. சரி, கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். கல்வி சேவை என்பது ஒரு சமூக சேவை. ஸோ அந்த கல்வி சேவையை செய்கிறவங்க சமூக சேவை செய்கிறவங்க, சமூக சேவகர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது போன்று பள்ளிக்கூடத்தை நடத்துபவர்கள் சமூக சேவகர்கள் அல்ல, சமூக விரோதிகள் நம்ம சொல்லணும். இதே ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுக்கோங்களேன். ஒரு ஹாஸ்பிட்டலை கொண்டு போய் நம்ம ஒரு சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸோ சேர்த்துடுறோம்.
அந்த இடத்துல அவங்க எதிர்பார்த்த விளைவு வரலை, பிபி அதிகமாகுது, இல்லை டெம்பரேச்சரே குறையல அப்படின்னா ஆங்ஷியஸாக இருப்பாங்களா இல்லையா? அந்த உறவினர்கள் யாரை போய் கேட்பாங்க? கண்டிப்பாக டியூட்டி டாக்டர் போய் கேட்பாங்க, அந்த மேனேஜர் போய் கேட்பாங்க. அவர் பதில் சொல்லணுமா வேணாமா? இல்லை நீங்கள் வேணால் இவ்வளோதான் எங்களால் முடியும், வீட்டில் போய் நீங்கள் மருத்துவம் பார்த்துக்கோங்க, இல்லாட்டா வேறு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எவ்வளவு ஒரு அகம்பாவம், ஹாட்டினஸ், அரகன்ஸ். அவங்க என்ன பண்ணுவாங்க? அதே ஒரு டாக்டர் ஃபேமிலியாக இருந்தானே என்ன பண்ணியிருக்கலாம். ஹெல்ப்லெஸ்னஸ், ஹோப்லெஸ்னஸ். அதே மாதிரி தான் இந்த சுச்சுவேஷன் கூட. எல்லா பெற்றோர்களுமே படித்த பெற்றோர்கள் இல்லை. படித்த பெற்றோர்களாக இருந்தால் கூட அந்த பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த அனுபவம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதுவும் என்ன சொல்கிறாங்க, ஆறாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை இன்னும் மூணு வருஷத்தில் அவர் போர்டு எக்ஸாம் எழுதணும். அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. முதல்ல ஃபோன் பண்ணிட்டு இந்த மெசேஜ் அனுப்பிச்சாங்க. எவ்வளோம்மா ஃபீஸ் கட்டிங்கன்னு கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் கட்டியிருக்காங்க. ஒரு லட்சம் ரூபாய் கட்டியிருக்காங்க. அவங்க ஒரு டென்த்து படிச்சிருப்பாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து பன்னெண்டாம் கிளாஸ் ஒன்று படிச்சிருக்கார் போல் இருக்கு. மிக மிக சாதாரண நடுத்தர வகுப்பு குடும்பம். அட்மிஷன் வரும்பொழுது எவ்வளவு ஜாக்கிரதையாக எவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க. ஏன்னா பணம் உள்ளே வருது. ஒரு ஃப்ரிட்ஜே வாங்க போகிறோம், இல்லை ஒரு வாஷிங் மிஷினே வாங்க போகிறோம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு வாஷிங் மிஷினோ ஃப்ரிட்ஜோ நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா எவ்வளோ தன்மையாக அவங்க நம்மளை விசாரிக்கிறாங்க, உபசரிக்கிறாங்க. அந்த வாஷிங் மிஷினோ இல்லை ஃப்ரிட்ஜோ வீட்டுக்கு வந்துடுது. அதில் ஏதாவது டிஃபெக்ட் இருந்து நம்ம எதிர்பார்த்த விளைவு வரலைன்னா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் எவ்வளோ கேர்ஃபுல்லாக அவங்க வந்து க தன்மையாக நம்மளை விசாரிக்கிறாங்க. அந்த ஒரு தன்மை வேணாமா இந்த சம்மந்தப்பட்ட பள்ளி நிர்வாகத்திற்கு? சரி, அது ஒரு பக்கம் இருக்கணும். என்ன செய்யலான்னா, பல பெற்றோர்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, நம்ம போய் நேராக கேட்டால் நம்ம குழந்தைய பனிஷ் பண்ணுவாங்களோ. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்பா அம்மாட்ட சொல்லி சொல்லி வரும், நீ வரக்கூடாது, ஸ்கூலுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாத, அப்புறம் எனக்கு மார்க் குறைச்சிருவாங்க. இந்த பயம் நிறைய பெற்றோர்களுக்கு இருக்குது. நானும் ராதா மேடமும் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் கல்வி சேவையில் நாங்கள் இருக்கோம். நிறைய பெற்றோர்கள் பயப்படுவாங்க. குழந்தைகள் வீட்டுக்கு போய் அப்பா அம்மாண்ட ஸ்கூலில் என்ன நடந்து சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னா, மற்ற பெற்றோர்களை கலந்து ஆலோசனை பண்ணுங்கள். ஒருவேளை இந்த பெற்றோர் ரொம்ப டிமிடாக இருக்கலாம், ரொம்ப சப்மிசிவாக இருக்கலாம், பணிந்து போகக்கூடிய பெற்றோராக இருக்கலாம். அப்போ இன்னும் நாலஞ்சு பேரை நீங்கள் கூப்பிட்டு போய் கேட்கலாம். சண்டை போட சொல்லலை, அதே பிரின்சிபலை போய் கேட்கலாம். அங்கே இருந்து நாங்கள் கரஸ்பாண்டண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு போய் கேளுங்க, தன்மையாக போய் கேளுங்க. அப்போ பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாருன்னா, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள் எல்லாமே ஒரு டிஇஓ கண்ட்ரோலில் வந்தாச்சு. டிஇஓ ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் அப்படின்னு ஒவ்வொரு ஊரில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் எழுத்து மூலமாக ஒரு புகார் கொடுக்கலாம், தனிப்பட்ட முறையிலையோ இல்லை ஒரு நாலஞ்சு பேர்கள் சேர்ந்தோ. அப்போ கூட பயப்படுவாங்க பெற்றோர்கள். நிறைய பேர் கையெழுத்து போட்டு கூட வரமாட்டாங்க. என்ன சொல்லலாம் அவங்கன்னா, எங்கள் நேமை டிஸ்க்ளோஸ் பண்ணாதீங்க, கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கோங்க. ஏன்னா தனியார் பள்ளிக்கூடங்களை சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்காகத்தான் டிஇஓ, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் இருக்காங்க. அவங்க போய் கேட்கலாம். இதெல்லாம் சொல்லி கூட ஒன்றும் நடக்கலை அப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தைகளை நீங்கள் கண்டினியூ பண்ணாதீங்க. ஏனென்றால் ஒரு ஹாஸ்பிட்டலில் தப்பு நடந்தால் ஒரு உயிர் தான் போகும், இல்லை சீரியஸ் ஆகலாம், அவ்வளோதான். ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துபவர்கள் சரியாக அக்கறையோடு நடத்தலை, குறைகளை கேட்பதற்கு அவங்க தயாராக இல்லைன்னா பாதிக்கப்பட போகிறது அந்த குழந்தையினுடைய ஜெனரேஷனை. வரக்கூடிய காலங்களில் அடுத்த மூன்று ஆண்டுகளில் எவ்வளவோ மாற்றங்கள்லாம் வரப்போகுது. வருஷா வருஷம் ஒரு லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட கட்டுறாங்கன்னா எவ்வளவு அக்கறையாக அவங்க பார்க்கணும். அதனால் அது மாதிரி பள்ளிக்கூடங்களில் கண்டிப்பாக உங்களால் அதை எதிர்த்து கேட்க முடியல, அவங்க பார்க்க மாட்டேன்றாங்க, அந்த கர்வத்தோடு உட்காந்துருக்காங்க, அந்த அகம்பாவத்தோடு உட்காருங்கன்னா that's not the place your children should study. That's it. You take care of your interest. After all there are many schools. இது போன்ற கேள்விகள் உங்களுக்கு இருந்ததுன்னா, படிப்பு சம்மந்தப்பட்டோ இல்லை இது மாதிரி கேள்விகள் இருந்தானா மறுபடியும் மேலே ஒரு நம்பர் போட்டிருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, இல்லை வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. என்னால் ஆன ஒரு ஹெல்ப்பை உங்களுக்கு நான் பண்ணுறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.